அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது எலுமிச்சை பழம் மூலம் ராஜவசியங்கள் செய்யும் முறை. அதாவது ஒரு சிலவங்க வந்து ஒரு சில இடங்களுக்கு போகும்போது கையில ஒரு எலுமிச்சை பழம் வச்சிருப்பாங்க, அல்லனா மடியில கட்டி வச்சிருப்பாங்க, அல்லனா பாக்கெட்டுக்குள்ள போட்டு வச்சிருப்பாங்க எலுமிச்சை பழம். இது என்ன மாதிரி விஷயங்கள்னு சொன்னா, எலுமிச்சை பழம் கோயில்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாங்க, அவங்களே ஒரு சில விஷயங்கள் மந்திரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மந்திரிக்கக்கூடிய முறை அதை அவங்க வச்சிருக்கதால அவங்க சொல்படி மற்றவங்க எல்லாம் கேட்டு நடப்பாங்க. அவங்க சொல்லுக்கு அங்க ஒரு மரியாதை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஹை லெவல்ல அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த எலுமிச்சை பழத்தை மந்திரிக்கிறது எப்படி, அதை என்ன மாதிரி பயன்படுத்தணும், அந்த வித்தைகளை நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு எலுமிச்சை பழம் நல்லா வடுவில்லாததா இருக்கணும். அதாவது எந்த ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாது எலுமிச்சை பழத்துல. அந்த எலுமிச்சை பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், பிரிட்ஜுக்குள்ள வச்சதா இருக்கக்கூடாது. அதை எடுத்துக்குங்க, இல்லைன்னா மரத்துல இருந்தே பறிச்சுக்குங்க, நல்ல பழமா இருக்கட்டும். அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 1008 பிச்சிப்பூ, பிச்சிப்பூ தெரியுங்களா? பிச்சிப்பூ அல்லது மல்லிகைப்பூ எடுத்துக்கணும். எலுமிச்சை பழத்தை இடது கையில வச்சுக்கிட்டு, எலுமிச்சை பழத்தை இடது கையில வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு 1008 மல்லிகைப்பூ வச்சிருக்கீங்க. 1008 மல்லிகைப்பூவால ஒவ்வொரு மல்லிகைப்பூவும் எடுத்து இந்த மந்திரம் இருக்குது. அதாவது ஓம் நமோ வசிய நம குரு குரு உம் படு சுவாஹா, இந்த மந்திரம் தான். ஓம் நமோ வசிய நம குரு குரு உம் படு சுவாஹா. இந்த மந்திரத்தை ஒரு மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அந்த எலுமிச்சை பழத்து மேல போடணும். அதுக்கடுத்து மல்லிகைப்பூ எடுத்துட்டு இந்த மந்திரம் சொல்லிட்டு எலுமிச்சை பழத்து மேல போடணும். நம்ம என்ன விஷயத்துக்காக இந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்த போறோமோ அதை மனசார நினைச்சுக்கணும். நம்ம ஒருவேளை ஒரு பெரிய அதிகாரியை சந்திக்க போகலாம், அவர் நம்ம சொன்னபடி நம்ம டீலுக்கு ஒத்து வரணும். அப்போ அதுக்காக அவரோட பெயரை நினைச்சுக்கலாம், அவரோட உருவத்தை நினைச்சுக்கலாம். அதுக்கு பிறகு நீங்க வேற யாரோ இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த குடும்பத்து பிரச்சனைகளை சரி பண்ண போகலாம். அப்போ இதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னு சொன்னா ஏதாவது சண்டை சச்சரவுகளுக்கு போறீங்க, பெரிய வில்லங்கமான விஷயங்கள், இந்த விஷயங்களுக்கு போகும்போது கூட இந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்திக்கலாம். இதை எப்பேற்பட்ட பெரிய பெரிய நபர்களை சந்திக்க போனாலும் அவர்கள்ட்ட போன உடனே அவங்க நம்ம சொல்படி கேட்டு நடப்பாங்க கட்டாயம். உங்களுக்கு அங்க ஒரு மரியாதை இருக்கும். இதுதான் அந்த எலுமிச்சை பழம் மூலம் வசியம் பண்ணக்கூடிய ஒரு சில வேலை. எலுமிச்சை பழத்துக்கு இயற்கையாகவே ஒரு சில கிரகிப்பு தன்மை உண்டு. நம்ம என்ன விஷயத்தை நினைச்சு கையில வச்சிருக்கோமோ அந்த விஷயத்தை அது நடத்தி தரும். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உண்டு. அதனால இது ஒரு சரியான முறை எலுமிச்சை பழம் ராஜ வசியம். இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.